அனைவருக்கும் வணக்கம். புயல் தூதுவன் புதிய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களின் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுடன் இந்த வீடியோவின் தலைப்பு பூக்களின் பெயர்கள். உலகில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பூக்கள் இருக்கின்றன. அவற்றின் ஒரு சில பெயர்களை இங்கே பார்ப்போம். ரோஜாப்பூ, கனகாம்பரப்பூ, காந்தல் மலர், ஆம்பல் மலர், அனிச்சம் பூ, குவளை மலர், குறிஞ்சிப்பூ, வெட்சிப்பூ, செங்கோடுவேரி மலர், தேமாம்பூ, மணிச்சிகைப்பூ, செம்மணிப்பூ, உந்தூள் பூ, மூங்கில் பூ, கூவிளம் பூ, எருளம்பு பூ, சுள்ளிப்பூ, மராமரப்பூ, கூவிரம் பூ, வடவனம் பூ, வாகைப்பூ, குடசம்பூ, வெட்பாலைப்பூ, எருவைப்பூ, கோரைப்பூ, செருவிலைப்பூ, வெண்காக்கணம் பூ, கருவிளம் பூ, பயணிப்பூ, வாணிப்பூ, குரவம்பூ, பசும்பிடிப்பூ, பச்சிலைப்பூ, வகுளம் பூ, மகிழம் பூ, காயாமலர், ஆவிரைப்பூ, வேரல் பூ, சிறுமூங்கில் பூ, சூரல் மலர், சிறுபூளைப்பூ, குறுநறுங்கண்ணி மலர், குறுகிளைப்பூ, முறுக்கிளைப்பூ, மருதம் பூ, கோங்கம் பூ, போங்கம் பூ, திலகம் பூ, பாதிரி மலர், செருந்தி மலர், அதிரல் பூ, செண்பகம் மலர், கரந்தை மலர், குளவிப்பூ, காட்டு மல்லி, மாம்பூ, தில்லைப்பூ, பாலைப்பூ, முல்லைப்பூ, கஞ்சங்குள்ளை, பிடவம்பூ, செங்கருங்காலி மலர், வாழைப்பூ, நெய்தல் மலர், வள்ளிப்பூ, தாழைப்பூ, தளவம்பூ, செம்முல்லைப்பூ, தாமரைப்பூ, சாழல் மலர், மௌவல் பூ, கொகுடிப்பூ, சேடல் மலர், பவளமல்லிப்பூ, செம்மல் மலர், ஜாதிப்பூ, சிறுகெங்குரளிப்பூ, கருந்தாமரைப்பூ, கோடல் மலர், கைதம்பூ, சுரபுன்னைப்பூ, காஞ்சிப்பூ, கருங்குவளைப்பூ, பாங்கற்பூ, மறவம்பூ, தணக்கம்பூ, ஈங்கைப்பூ, இலவம்பூ, கொன்றைப்பூ, அடுப்பம்பூ, ஆத்திப்பூ, அவரைப்பூ, பகன்றைப்பூ, பலாசம்பூ, அசோகம்பூ, வஞ்சிப்பூ, பித்திகம்பூ, பிச்சிப்பூ, சிந்துவாரம் பூ, கருநொச்சிப்பூ, தும்பைப்பூ, துழாய்ப்பூ, தோன்றிப்பூ, நந்திப்பூ, நறவம்பூ, நரைக்கொடிப்பூ, புன்னாகம்பூ, பாரம்பூ, பருத்திப்பூ, பீர்க்கம்பூ, குருக்கத்திப்பூ, சந்தனப்பூ, காழ்வைப்பூ, புன்னைப்பூ, நாரதம்பூ, நாகப்பூ, இருள்வாசிப்பூ, குருந்தம்பூ, வேங்கைப்பூ, புழகுப்பூ, நரந்தம்பூ, வெண்காந்தல் மலர், செம்முல்லைப்பூ. இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஐடியாஸ்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புயல் தூதுவன். நன்றி, வணக்கம்.